இப்போ நம்ம வீடுகள்ல எல்லாம் நம்ம சின்ன சின்ன விக்கிரகம் வச்சுக்கிறோம், 1 அடி 1.5 அடி அந்த மாதிரி விக்கிரகம் வச்சுக்கிறோம். அதை நம்ம வச்சிருந்தானா டெய்லி நம்ம அபிஷேகம் பண்ணணுமா, இல்ல அதுக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணலாமா, பண்ணினா தான் அபிஷேகம் பண்ணலாமா? இது சின்ன ஒரு டவுட்.
நிறைய விக்கிரகம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே அதுவே வந்து நமக்கு ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷன் தான். ஏன்னா நிறைய விக்கிரகம் வச்சுக்க தேவையில்லை. நீங்க பெரிய பெரிய கோயில்கள்ல பாத்தீங்கன்னாவே ஒரு விக்கிரகம் தான் வச்சு வழிபடுறாங்க. ஸோ கோயில்கள்லயே அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது நம்ம வீட்லயே நிறைய விக்கிரகம் வச்சுக்கணும். ஒரு விக்கிரகம் இருந்தா போதும். குறிப்பா விக்கிரகம் அப்படிங்கிறது ஒரு குருவினால நம்மளுக்கு கிடைக்கணும். ஒரு குரு என்ன பண்ணணும், நமக்கு தீட்சை கொடுத்து ஒரு குரு தான் என்ன பண்ணணும், நீங்க விக்கிரக வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பர்மிஷன் கொடுத்து அந்த குருவனுடைய பர்மிஷனோட நம்ம விக்கிரக வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அப்ப அங்க பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஸோ நம்முடைய பக்தியினால பகவான் அங்க வர்றது கிடையாது. அந்த குரு என்ன பண்றாரு, பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றாரு, நீங்க தயவு செஞ்சு இந்த விக்கிரகத்தை வந்து இருங்க, இந்த விக்கிரகத்தினால இந்த விக்கிரகத்தின் மூலியமாக என்ன பண்றாங்க என்னுடைய சிஷ்யர்கள் உங்களை வழிபடுவாங்க, உங்களுக்கு சேவை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு நமக்காக பிரார்த்தனை பண்றாரு அந்த பகவான் கிட்ட. அப்ப என்ன பண்றார் பகவான், அந்த விக்கிரகத்துக்குள்ள வந்து உட்காருவார். இப்ப நம்ம திவ்ய தேசம் சொல்றோம்ல, திவ்ய தேசம்னா என்னது, அங்க ஆழ்வார்கள் பாடியதுனால அந்த விக்கிரகத்துல பகவானுடைய சாநித்தியம் இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம். வெறும் நீங்க விக்கிரகத்தை வடிவமைச்சதுனாலயோ கடையிலிருந்து வாங்கிட்டு வந்ததுனாலயோ அது விக்கிரகம் ஆயிடாது, அது பகவான் ஆக மாட்டார். அது வெறும் பொம்மையா வேணா இருக்கலாம். அதை எப்ப ஒரு பக்தன் பக்தியோட வழிபட்டு இதுல வந்து நீங்க இருக்கணும், இந்த விக்கிரகத்துல நீங்க இருந்து என்னுடைய சிஷ்யனுடைய சேவை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரார்த்தனை பண்றாரோ அப்ப அங்க என்ன பண்றாங்க, அந்த விக்கிரகத்துக்குள்ள பகவான் வரார். நாம் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் விக்கிரகம் ஆகாது. முதல் விஷயம் குருவனுடைய பர்மிஷனோட விக்கிரகம் வாங்கி வைக்கணும். குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு பக்தர்கள், மூத்த பக்தர்களுடைய பர்மிஷனோட நம்ம என்ன பண்ணணும், விக்கிரகம் வாங்கி வைக்கணும். இது விஷயம். இல்லை என்கிட்ட ஆல்ரெடி விக்கிரகம் இருந்துட்டு நான் என்ன பண்றது அப்படின்னா ஏதாவது ஒரு விக்கிரகத்தை மட்டும் வச்சுக்கோங்க. எல்லா விக்கிரகத்தையும் வச்சு நீங்க பூஜை பண்ண முடியாது. யாராவது ஒரு விக்கிரகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க பக்தியோட அந்த விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணுங்க. உங்களால என்ன செய்ய முடியுமோ அந்த ஸ்டாண்டர்டை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வெறும் பூஜை செய்யணும் அப்படிங்கிற ஸ்டாண்டர்டுக்காக, கடமைக்காக நம்ம வந்து தினமும் ஏதோ அபிஷேகம் பண்றோம், இதை பண்றோம், அதை பண்றோம் அப்படிங்கிறத வச்சுக்காதீங்க. நம்மளால என்ன ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ண முடியும், ரொம்ப சிம்பிள் ஸ்டாண்டர்டா இருக்கலாம். எனக்கு வாரத்துக்கு ஒரு முறை தான் வந்து வெறும் தண்ணியினால் அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை செய்யுங்க. ஆனா தொடர்ந்து செய்யணும், விட்டுறாம செய்யணும். என்னால தினமும் தண்ணீரால் அபிஷேகம் பண்ண முடியும், தினமும் தண்ணீரால் அபிஷேகம் பண்ண முடியும். என்னால வாரத்துல ஒரு நாள் வந்து பால் ஊற்றி அபிஷேகம் பண்ண முடியும், வாரத்துல ஒரு நாள் பால் ஊத்துங்க. என்ன பண்ணுங்க, ஸ்டாண்டர்டை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஒரே நேரத்தில் அதிக ஸ்டாண்டர்டையும் வச்சுக்காதீங்க. அதுக்குதான் நம்மளுக்கு வந்து பக்தர்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிற தேவை. அவங்க வழிகாட்டுதல் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா இந்த விக்கிரக வழிபாடெல்லாம் ஈடுபடுத்துவாங்க. ஸோ விக்கிரக வழிபாடை காட்டிலும் போட்டோ வச்சு வழிபடுறது ரொம்ப சிறந்தது. விக்கிரகம் அப்படிங்கிறது கொஞ்சம் உயர்ந்த ஸ்தலம் தான், உயர்ந்த தரம் தான்.
நம்ம அந்த தரத்துல இருந்து செய்ய முடியும் அப்படின்னா பகவானை வழிபடலாம். தினமும் அவருக்கு பூ சமர்ப்பணம் பண்ணலாம், துளசி சமர்ப்பணம் பண்ணலாம். நாம் வீட்டுல சாப்பிடக்கூடிய விஷயத்தை கண்டிப்பா பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணலாம், விக்கிரக வழிபாடை நம்ம உயர்த்திக்கலாம். அதற்கு கண்டிப்பா பக்தருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. அவங்க வழிகாட்டுதல் எடுத்துக்கிட்டு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க சரியா வழிபடுவீங்க, அபராதம் இல்லாம வழிபடுவீங்க.
Thank you Guruji.
Hare Krishna.